எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் நிறைய இடங்களை நம்ம பதிவு செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரபலீஸ்வரர் ஆலயம் அங்கே இருக்குதுங்க. அந்த அரபலீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கிற நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிங்க. இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியாகப்பட்டது, அதாவது இங்கிருந்து நம்ம மேலே செங்குத்தாக மலை மேலே ஏறி அதுக்கப்புறம் மீண்டும் 1200 படி கீழே இறங்கினோம்னா இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பார்க்கலாங்க. அதாவது சுற்றியும் மலை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அருவி, அதாவது சிவன் தலையிலிருந்து விழுகிற அந்த கூந்தல் மாதிரியே இருக்குமுங்க இந்த அருவியாகப்பட்டது. இந்த அருவியில் குளித்தோம்னா அதாவது உடலில் இருக்கிற நோய்கள்லாம் போய் வியாதிகள் குணமாகி புத்துணர்ச்சியோடு திரும்ப மேலே வரலாங்க. கீழே இறங்கி அதாவது 1200 அடி பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. கண்டிப்பாக போனீங்கன்னா, கொல்லிமலை போனீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ரம்மியமாகவும் காட்சி அளித்தா கூட உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக இயற்கை மூலிகை தண்ணிங்க இது. ஒரு தடவையாவது இந்த தண்ணியில் குளித்து வழிபடும்போது நமக்குள்ள உடல் ரீதியான சில மாற்றங்களை நம்மளால்